பெரியவர்கள் சொல்வார்கள் ஆனால் உங்களுக்கு சிறிதாக ஒரு சிறிய வரலாற்று குறிப்பை கூற வேண்டும் என்று நினைக்கிறேன் இந்த தருணத்தில் மாமன்னர் மருது பாண்டியர்களை நாம் ஏன் கூறுகிறோம் அவர்களை ஏன் நமது சின்னமாக நமது அவர்கள் ஏன் நாம் பாராட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை

தலைமை இடமாக ராமநாதபுரம் அருகே உள்ள சூழல் போட்டையை நிரம்பினார் ஆயுதங்கள் தயாரித்த பல்வேறு போர்க்குள்ளையும் பயிற்சியிடம் இவ்வேறு நடைபெற்றன இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராம பயிற்சி சாதியை மருதுபாடிக்கு பயிற்சி பெற்றனர் நீர் கிரகங்களை செய்த மருதுபாடியர்கள் தேர்பாடரின் தேர்மதி மலையில் பெற்றனர்

எழுப்புட்டி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்று வரை இருபது ஓர மாட்டுகள் நம்ம மலர் பாடலைய பண்றவர்கள் வாட்டி கொடுத்து உண்மை வராது மாதிரி சொன்னார் என்னப்பா நினைச்சிருப்பா எனக்கு என்னவோ தெரியாது அது ரொம்ப நெறிய ஒரு நான் செல்வனோட வேஷ்மா ஒரு மூணு வச்சிரும் வேவனு நெய்யா ஒரு மூணு வச்சிரும் ஆட்டி சீத்து விட்டுருவேன் என்னை சீத்துல தாண்டி தாண்டி போவேன்

மற்ற <laughs> தெரியும் <laughs> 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 मैं बोल रहा हूँ बुरा बुरा मार्च शिवलाल की घर से घर लाठी जोर से लाठी तो हमारे लिए अलवर में बहुत लाठी बुरा हमारे तो बड़ी परन्ना आमिराज से क्या होगा बुरा आए इन्होंने बोला कि मैट्रिक नहीं वन्यता चेनी तो इसलिए अरे बोले तुम तो रिलीफ बोले

मैरी बोले मैं बोलते मैरी बोलते जब भारत भारत लिखे निमोनिक बच्चे जेबी मामी मतलब इधर क्या है कि साता है तो बहुत बच्चे नहीं है अगर इनपर आजीविका है अरे हम इंटरनेट में भी नहीं पता था हमें भारी आता है अरे रात भारी தேர்ந்தெடுதல் என்ற முறையில் இந்த விழாவை கலந்து கொள்வதில் நான் பெருமை கொடுக்கின்றேன் யாரை பாராட்டுகிறோம் என்றால் மருந்து சகோதரர்கள் ஆண்ட சிவசக்தி சீமையில் அவர்களுக்கு சிலை அமைக்க முடியாத நிலையில் இருக்கும் நாம் அண்டைய மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் அரசு அளித்த

மேலும் இந்நிகழ்ச்சியின் தலைமை நிகழ்த்திய அகமியார் கல்வி வளர்ச்சி சங்கத்தின் தலைவர் சகோதரர் திரு ஞானசுந்தரம் ராமன் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றுக்கும் திரு ஐஏ கர்பூர சுப்பிரமணியன் அவர்களுக்கும் திரு கே கணேசன் அவர்களுக்கும் திரு எஸ் ராதகிருஷ்ணம் அவர்களுக்கும் வாஸ்துரை வணங்கிய மேடம் திரு

पी आर्जव राजा भारतीय जनता कंदसि शाग शिवशरव सुब्रमन आर शिवन शो बि नागनाथ श्रीस रानंद திரு எஸ் பி சுப்பிரமணியும் மற்றும் சென்னை அமைப்பு அனைத்து அருண் சொந்தங்கள் அனைவருக்கும்